ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்தழகு அப்படியே தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. அதை விட ஸ்வேதாவும் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி வாங்கின மாத்திரை வந்து அவங்க வாங்கலை, வேற ஆள் வாங்கினதுன்னு சொல்லி அந்த மெடிக்கல் ஓனரே வந்து சொல்லிடுறாங்க. அதனால இப்போவும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த அஞ்சலி எப்போ தாங்க மாட்ட போகிறாங்க, இப்போ மாட்டுவாங்க அப்போ மாட்டுவாங்கன்னு ரசிகர்களும் ஏமாந்து தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெஜினா பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, நீ நல்ல வேளை மாட்டிக்க தெரிஞ்ச அப்படிங்கிறாங்க. உனக்கு நான் ஸ்வீட்ஸ்லாம் அனுப்பி விட்றேன், அதுக்கு நடுவில் உன் மாத்திரை வச்சுருக்கேன், அதை வாங்கி போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. அம்மா தாயிற் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்லி தாயை பற்றி அப்படியே புகழ்ந்து பாடுறாங்க. நீ தாம்மா என் தெய்வம், என் உயிர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ரெஜினா நினைக்கிறாங்க, இவ்வளோ ஒரு குழந்தைத்தனமாக இருக்காளே, இவளை பிரசவம் வரைக்கும் எப்படி தான் நடிக்க வைக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க ரெஜினா. நீ எப்படி தாங்க போறியோ அப்படிங்கிறத விட அது வரைக்கும் நாங்கள் ரசிகர்களாம் எப்படி தாங்க போகிறோம்னு தெரியலன்னு நாங்கள் நொந்துக்கணுமா அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. வக்கீல் ஃபோன் பண்ணுறாங்க. பூமியும் அமுதனும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா இப்படி நடந்துட்டுருக்கு, நீ ஏதோ அஞ்சலி கூட தப்பு பண்ணலை தானே அப்படிங்கிறாங்க. என்னடா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில வக்கீல் ஃபோன் பண்ணிடுறாங்க. பறந்தடிச்சிட்டு ஓடுறாங்க. கோர்ட்டில் கேஸ் வருதுப்பா, அஞ்சலி பக்கம் தான் தீர்ப்பு வரப்போகுது, அவங்க அம்மா ஸ்டே ஆர்டர் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர பதட்டத்தோடு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, ஒரே ஒரு வழி இருக்குது. என்ன வழி? அஞ்சலியா வாயை திறந்து சொல்லணும் தான் கர்ப்பம் இல்லைன்னு, அப்போ தான் முடியும் அப்படிங்கிறாரு. அது எப்படிங்க நடக்கும்? அஞ்சலி வந்து உயிராக இருக்கிறா, தான் வாழ்கிறதே பூமிக்காக நினைக்கிறா. அப்படி இருக்கையில் தான் வாயால் அப்படி உண்மையை ஒத்துக்குவாளா? எந்த குற்றவாளி தான் தான் செஞ்ச தப்பை ஒத்துக்குவாங்க அப்படிங்கிறாங்க அமுதன். வேணா அண்ணி வந்து கையை பிடிச்சி நாடி பார்க்கலாம், அது வந்து கோர்ட்டுக்கு செல்லாதுப்பா, சட்டபூர்வமாக இங்கிலீஷ் வைத்தியம் தேவை, அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு தான் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்குறத நிறுத்த முடியும் அப்படிங்கிறாங்க வக்கீல். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே அமுதன் ஒரு ஐடியா சொல்கிறாங்க. கண்டிப்பாக பூமி அண்ணன் அவங்க அஞ்சலிக்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குவாங்க, வக்கீல் சார் நீங்கள் கேஸை நடத்துங்க, தைரியமாக பண்ணுங்க அப்படிங்கிறாரு அமுதன். பூமி பார்க்குறாங்க, என்ன இவன் எந்த நம்பிக்கையில் சொல்கிறான் அப்படின்னுட்டு. என்ன காதல் வசனம் பேசி அஞ்சலிக்கிட்ட நீ இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு மயங்கி போய் வாங்க போகிறாங்களா, இல்லை நான் உன்னை கட்டிக்கிட்டு ஏற்றுக்கிறேன் ஆனால் கர்ப்பம் இல்லைன்னு உண்மையை சொல்லு அப்படின்னு பூமியை சொல்ல வைக்க போகிறாரா என்னங்கிறது தெரியல. ஆனால் எப்படித்தான் அந்த வாக்குமூலத்தை வாங்கினாலும் கடைசியாக கோர்ட்டுக்கு போகிற நேரம் அதை அந்தர் பெல்ட் அடிச்சு அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்றவாங்க. ஏன்னா எத்தனை வாட்டி கழுத்து வரைக்கும் வந்துட்டு தப்பிச்சு போகிறாங்க அஞ்சலி, அந்த ரெஜினா மாற்றி விட்டுறாங்க. அதே மாதிரி தாங்க இனிமே நடக்க போகுது. பார்க்கலாம் இந்த கொடுமைகளை இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு. உங்கள் பொன்னான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.